கொல்கத்தால பெண் மருத்துவர் ஒருவர் பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இதுக்கு இடையில இந்தியாவில் இருக்க 151 எம்எல்ஏ மற்றும் எம்பிக்கள் மேல பெண்கள் வன்கொடுமை தொடர்பான வழக்குகள் இருப்பதா வெளியான அறிக்கை இன்னொரு அதிர்ச்சிக்கு அடித்தளம் போட்டிருக்குன்னே சொல்லலாம். அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸ் என்ற அமைப்பு ஆகஸ்ட் 21ஆம் தேதி வெளியிட்ட அறிக்கையின்படி 16 எம்பிக்கள் 135 எம்எல்ஏக்கள் மேல பெண்களை துன்புறுத்தியது தொடர்பான வழக்கு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் இருக்க 4809 எம்பிக்கள் மற்றும் எம்எல்ஏக்கள்ல 4693 பேர் தேர்தல் ஆணையத்துக்கு சமர்ப்பிச்ச பிரமாண பத்திரங்கள் அடிப்படையில தான் இந்த தகவல் வெளியிடப்பட்டிருக்கு. அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸ் மற்றும் நேஷனல் வாட்ச் என்ற ரெண்டு நிறுவனம் சேர்ந்துதான் இந்த ஆய்வை செஞ்சிருக்காங்க. பெண் மீது ஆசிட் வீசுவது, பாலியல் வன்கொடுமை, பாலியல் துன்புறுத்தல், வன்புணர்வு, ஒரு பெண்ணை தாக்குதல், ஒரு பெண்ணை பின்தொடர்தல், மைனர் பெண்ணை பாலியல் தொழிலுக்காக வாங்குதல் மற்றும் விற்பது, கணவன் அல்லது உறவினர்களால் பெண்கள் துன்புறுத்துவது என பல்வேறு வழக்குகள் இதுல அடங்கும். வன்கொடுமை வழக்குகள் நிலுவையில இருக்கிற 135 எம்பிக்கள் மற்றும் எம்எல்ஏக்கள்ல எந்தெந்த கட்சியை சேர்ந்தவங்க அப்படிங்கிறத அடுத்து நம்ம பார்க்கலாம். அதிகபட்சமா பாஜகல இருந்து 54 பேரும், காங்கிரஸ்ல இருந்து 23 பேரும், தெலுங்கு தேச கட்சியிலிருந்து 17 பேரும், ஆம் ஆத்மி கட்சியிலிருந்து 13 பேரும், அகில இந்திய திரிணாமுல் காங்கிரஸ்ல 10 பேரும், ராஷ்டிரிய ஜனதா தளத்துல 5 பேரும் இந்த லிஸ்ட்ல இருக்காங்க. மாநிலங்கள் அளவுல பாக்குறப்ப 25 வழக்குகளோட மேற்கு வங்காளம் முதல் இடத்துலையும், 21 வழக்குகளோட ஆந்திரா இரண்டாவது இடத்துலையும், 17 வழக்குகளோட ஒடிசா மூன்றாவது இடத்துலையும் இருக்கு. அதுக்கப்புறம் 4 வழக்குகளோட தமிழ்நாடு 13வது இடத்துல இருக்கு. தமிழ்நாட்டிலிருந்து விடுதலை சிறுத்தை தலைவரான தொல் திருமாவளவன், திமுகவை சேர்ந்த ஹார்பர் தொகுதி எம்எல்ஏவான sekar babu மற்றும் வேளச்சேரி தொகுதியை சேர்ந்த எம்எல்ஏ ஹாசன் மௌலான் ஆகிய 3 பேருமே இந்த லிஸ்ட்ல இருக்காங்க. கேரளாவில நின்று ஜெயிச்ச நடிகர் சுரேஷ் கோபியோட பேரும் இந்த பட்டியல்ல இருக்கு. இதை பத்தி அரசியலை விமர்சிக்கிற சிலர்கிட்ட கேட்டபோது இது மாதிரியான வழக்குகளோட உண்மைத்தன்மைங்கிறது கொஞ்சம் கேள்விக்குறிதான். இந்த பட்டியலில் இருக்க சிலர் மேல அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக கூட பொய் வழக்கு போட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த செய்தி தொடர்பான உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இந்த மாதிரி நிறைய செய்திகளை தெரிஞ்சுக்கணும்னா link media tamil யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.